சொந்தங்களே காலை வணக்கம். டைம் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. இப்போ தான் கிளம்புறோம் வீட்டிலேருந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைம்ன்றதுனால வண்டி ஓடுமா இல்லையான்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஏன்னா நான் எப்போவுமே வந்துட்டு ஃபெஸ்டிவல் டைமில் நான் எப்பவுமே வண்டி ஓட்டுனதில்லை. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமில் என்ன பண்ணுறோன்னா லீவ் எடுத்து வீட்டில் இருந்துருவேன். ஆனால் இன்றைக்கி போகலான்ற முடிவில் கிளம்புறோம். டைமும் நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு தான் பொங்கல்ன்றதுனால இன்றைக்கி நிறைய பேர் ஊருக்கு போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதனால இன்றைக்கி வண்டி ஓடுன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் ஏர்னிங்ஸ் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அப்படியே எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். இந்த பொங்கல் வந்து எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். பொங்கல்னால வீட்டிலலாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எல்லாமே பெயிண்ட் வீடெல்லாம் கூட பெயிண்ட் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்க பாத்திரம் எல்லாமே கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்மளோட ரொம்ப சிறப்புமிக்க ஒரு திருவிழாவை தான் அதை பார்ப்போம். நம்ம திருவிழா மாதிரி தான் கொண்டாடுவோம் ஒவ்வொரு வீட்லையுமே பொங்கல்ன்றதை. இந்த ஃபெஸ்டிவல் எல்லாருமே நல்லா கொண்டாடுங்க, ஓகேங்களா? ஏன்னா இது வருஷத்து நம்மளுக்கு வர மொதல் ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பொங்கல்னாலே. வீட்டில் எல்லாம் நான் சின்ன வயசில் இருக்கப்ப எல்லாம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்து வீட்டில் அந்த கரும்பை சாப்பிட்றதுக்கு அடிச்சுக்கின்னு எனக்கு பெரிய ட்ரெஸ் வேணும் அப்படி இப்படி வேணும் நிறைய அலப்பறலாம் கொடுத்து அதெல்லாம் செம்ம வைப்பாக இருக்கும். இப்போ நம்ம பண்ணதை வந்துட்டு இப்போ நம்மளோட பசங்க என்னோட பசங்க பண்ணிட்டு இருக்காங்க. நான் பண்ணதை எனக்கு இது வேணும் அது வேணும், நான் உங்களுக்கு அதே மாதிரி எல்லாமே பர்ச்சேசிங்லாம் முடிஞ்சது, ட்ரெஸ்லாம் எடுத்துட்டேன், நீங்களாம் ட்ரெஸ்லாம் எடுத்துட்டீங்களா? ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஓகேங்களா? எல்லாரும் புத்தோட அணிஞ்சு குடும்பத்தோட ஹாப்பியாக பொங்கலை செலிப்ரேட் பண்ணுங்க, ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். ஃபேமிலியோடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சேஃபாகவும் பண்ணுங்க, ஓகேங்களா? பார்க்கலாம். சரி, நம்ம கிளம்பி போகலாம். ஃபர்ஸ்ட் டியூட்டி யார் போடுறா தெரில, கிளம்பி போகலாம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டெய்லி வந்து சேரும், ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். இனி ரெகுலராக ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க, உங்கள் வீடியோ ஒரு ஒரு பிரதர் போட்டிருந்தாரு, உங்கள் வீடியோ எனக்கு வரதே இல்லை, நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ண போகிறேன். <laughs> பிரதர் உங்களோட சப்போர்ட்டில் தானே ஓடின்னு இருக்கு, நீங்கள் இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? நான் வீடியோ ரெகுலராக போடுறேன். இன்னும் ரெண்டு மூணு பேர் நிறைய டவுட்லாம் கேட்டிருந்தீங்க. என்னால் முடிஞ்சால் அந்த டவுட்டில் கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன், ஓகேங்களா? சரிங்க, பார்க்கலாம், மூவ் பண்ணி போகலாம், பார்க்கலாம். ஃபஸ்ட் டியூட்டி எங்கேருந்து வருதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டியூட்டிஸ்லாம் ரொம்ப கம்மி தாங்க. அந்தளவுக்கு ஒன்றும் டியூட்டி அடிக்கல, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆகுதுன்னா ஒரு மணி ஆகுது. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு டியூட்டி தான் எடுத்திருக்கோம். ஒரு நூற்றி முப்பது ரூபா டியூட்டி ஒன்றும், இரநூத்தி ஐம்பது ரூபா டியூட்டி ஒன்று எடுத்திருக்கோம். இரநூத்தி ஐம்பது ரூபா டியூட்டி வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா போட்டார் கஸ்டமரு. ரெண்டு சேர்த்து முந்நூறு முந்நூறு நானூறுரூவா போட்டிருக்கோம், அவ்வளோதாங்க. எத்தனை மணிக்குள்ளே வந்தால் நம்ம ஒரு பன்னெண்டு மணிக்கு பதினொன்றரை மணிக்கு உள்ளே வந்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு நானூறுரூவா ஓட்டியிருக்கேன் இது வரைக்கும். டியூட்டிஸ் கம்மி தான், அந்தளவுக்கு ஒன்றும் டியூட்டி இல்லை. படிக்கிற டியூட்டிலாம் ரொம்ப லாங் இருக்குது. ஆனால் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. பத்து ரூபா கிலோமீட்டர், பதினோரு ரூபா கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் கொடுக்குறான். நல்லா டியூட்டிஸே கிடைக்கல. சரி வெயிட் பண்ணி பார்ப்பேன். ஏன் நம்ம பத்து ரூபாக்கெல்லாம் ஓட்டணுமா, அது வேஸ்ட்டுங்க. ஒரு பதினு மினிமம் ஒரு பதினஞ்சு ரூபாய்க்காச்சும் ஓட்டினா தான் அது ஓட்டினா மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா அது ரொம்ப வேஸ்ட்டு. ஸோ அதனால் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பொறுமையாக தான் டியூட்டி எடுக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக கம்மியாக ஓட்டினாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அநியாயத்துக்கு ஓட்டக்கூடாது. பத்து ரூபாய்க்கெல்லாம் கிலோமீட்டருக்கு ஓட்டுறது வேஸ்ட்டு. அதனால் வெயிட் பண்ணி பொறுமையாக எடுக்கலாம். சரிங்களா? சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். டியூட்டி வந்து அப்டேட் பண்ணுறாங்க. அதான் ரெண்டு ஆக்சிடென்ட் பார்த்தேங்க. அதாவது செம்ம டிராஃபிக்காக இருக்கும், நிறைய வண்டி இருக்கும். அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ ஆக்சிடென்ட் நடந்தது கிடையாது. நான் பார்த்து ஒருத்தன் இறந்து போகிற அளவுக்கு ஆனது கிடையாது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிராஃபிக் இல்லை, காலி ரோடு. ஆனால் ரெண்டு ஆக்சிடென்ட்டு காலையில் வர வரப்போ ரெண்டு ஆக்சிடென்ட்டு. ஒன்று வந்து ஸ்பாட் அவுட், ஒரு பையன் ஸ்கூட்டியில் வந்து முன்னாடி இருந்த லாரி மேலே முட்டிட்டா போல ஸ்பாட் அவுட்டு. இன்னொருத்தர் வந்து சும்மா நின்றுட்டு இருந்தோம் வண்டியில், நான் ஓரம் கட்டி வச்சு வச்சிருக்கேன். எனக்கு பக்கத்துலேயே ஒரு பொலோரோ ஒன்று நிற்க வச்சுருக்காங்க. அவர் இந்த பொலோரோ நின்று ஒரு டூ செகண்ட்ஸ் ஆகல, பின்னாடியே ஒரு பைக்கார் தூக்கி அந்த முட்டி அப்படியே தேய்ச்சிட்டு முன்னாடி வந்துட்டார். அப்புறம் அவரை தூக்கி விட்டு தூக்கி விட்டுட்டா வந்தோமா. அவர் கேட்டதுக்கு சொல்லி ஃபோன் பார்த்துட்டு வந்தேன் கவனிக்கல அப்படின்றாரு. அதனால் ஃபோன் பார்த்து வண்டி யாரும் ஓட்டாதீங்க, ஓகேங்களா? வண்டி சேஃபாக பார்த்து ஓட்டுங்க. அதுவும் டூ வீலரில் வரவங்க ரொம்ப சேஃபாக வாங்க. இப்போ வர டூ வீலர்லாம் ரொம்ப ஸ்பீடு வேறு வராங்களா, அதை ரொம்ப அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அப்படியே விட்டுறாங்க. ஸோ அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க, ஓகேங்களா? மொபைல் பார்க்குறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, சரிங்களா? மொபைல் பார்க்குறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மொபைல் பார்த்துட்டே வண்டி ஓட்டாதீங்க. ஏன்னா மொபைல் பார்த்துட்டு வண்டி ஓட்டினா கண்டிப்பாக இந்த மாதிரி நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மொபைல் இல்லாமல் மொபைல் பார்க்காம வாங்க. அப்படி சப்போஸ் ஃபோன் வருது, ஏதோ ஒரு மொபைலில் எமர்ஜென்சி பார்க்கணுன்னா வண்டியை ஓரம் கட்டிட்டு பாருங்கள். அது ரொம்ப நல்லதோட எப்போவுமே, சரிங்களா? ஓகேங்க. டியூட்டி போட்டால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. டைம் பார்த்தீங்கன்னா மூணு ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் நம்ம எத்தனை ட்ரிப் எடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ட்ரிப் எடுத்திருக்கோம். நாலு அஞ்சு ட்ரிப் எடுத்திருக்கோம். இது வரைக்கும் எவ்வளோ இறங்குச்சுன்னு பார்த்தா ஏழ்நூறுவா பண்ணிருக்கு வச்சுக்கோங்க. பதினொன்றரை மணிக்கு உள்ளே வந்தோம். பன்னெண்டரை, ஒன்றரை, ரெண்டரை, நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. டியூட்டிஸ் கம்மி தான் இன்றைக்கி. ஸோ அதனால் எதுவும் சரியாக எடுக்க முடியல எடுக்க முடியல இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுநூறுவா பண்ணி வச்சுருக்கோம். அப்படியே பொறுமையாக ஓட்டுவோம். சில டியூட்டிலாம் ட்ரிப் அடிக்குதுன்னா ரேட் ரொம்ப கம்மியாக அடிக்குது, லாங் அடிக்குது. ஏன்னா லாங்லாம் போயிட்டோம்னா இந்த டைமில் வர முடியுமான்றது டவுட்டு தான். துணிஞ்சு போக முடியாது. இல்லைன்னா நான் லாங் எப்பவும் லாங் எடுத்து போயிடுவேன். லாங் போயிட்டோம்னா அது வர்றது கஷ்டம். இந்த டைம் டியூட்டி அடிக்குமா அடிக்காதே தெரியாது. அதனால் நம்ம அம்பத்தூருக்குள்ளேயே தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போ போகிறது வந்து அம்பத்தூருக்கு வந்து இரநூறுவா.
அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டிக்கலாம். எனக்கு கிடைக்கிற டியூட்டி எடுத்துக்கணும். ஆனால் இருந்தாலும் தேவையில்லாத டியூட்டிலாம் எடுத்தோம்னா வேஸ்ட்டாக போயிடும். கேஸும் வேஸ்ட்டாகும், நம்ம டைமிங்கும் வேஸ்ட்டு, நம்ம சுற்றி சுற்றி வரா மாதிரி இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணலான்னு பார்க்குறீங்கன்னா, அப்படியே பொறுமையாக வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பொறுமையாக எடுப்போம். டைம் இருக்குது, பொறுமையாக எடுக்கலாம். நம்மளுக்கு அதிகமாகலாம் தேவை, ஒரு டூ தௌசண்ட் இருந்தாலும் போதும். அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே கிளம்பிடுவோம். ஸோ பார்க்கலாம். இப்போ தான் ஒரு எழுநூறுவா பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா கிட்ட பண்ண வேண்டியது இருக்குது. பார்க்கலாங்க. அப்படியே ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் இல்லை ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே அப்படியே சுற்றி சுற்றி வர மாதிரி ஒரு நூறுரூவா டியூட்டியே கிடச்சா நல்லாயிருக்கும். ஆனால் டியூட்டிஸ் ரொம்ப கம்மி தான், சுத்தமாக அடிக்க மாட்டேங்குது. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. வேறு ஒன்றும் பண்ண முடியல. சரி ஓகே, பார்க்கலாங்க. அடுத்து இன்றைக்கே இவ்வளோ டல்லாக இருக்குன்னா நாளைக்கெலாம் வந்து வாய்ப்பே இல்லை. நாளைக்கு சுத்தமாக வராதுன்னு நினைக்கிறேன். தண்டையார்பேட்டை அடிக்குது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கும் முந்நூறுரூவா. அது வேஸ்ட்டுங்க. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு முந்நூறுரூவா போகிறதுக்கு சும்மா இருக்கலாம். சரிங்களா? அதான் இன்றைக்கே பார்த்தீங்கன்னா டியூட்டிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா நாளைக்கு சுத்தமாக டியூட்டிஸ் எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா நாளைக்கு இங்கே வந்துட்டு டியூட்டி இல்லாமல் சும்மா நம்ம சுற்றி சுற்றி வர்றது வேஸ்ட்டு தான். அதனால் வீட்டில் இருந்தாலே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அழகாக பாப்பாங்க கூட விளையாடிட்டு அப்படியே வீட்டிலேயே இருக்கலாம். பொங்கல் செலிப்ரேட் பண்ணலாம், பொங்கல் வைக்கலாம், ஜாலியாக இருக்கும். சரிங்க, நாளைக்கு லீவு தான் நினைக்கிறேன், பார்க்கலாம். அதுக்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கல், அப்போது கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். காணும் பொங்கலுக்குன்னா நிறைய பேர் அவுட்டிங் போவாங்க, வெளில போவாங்க. அப்போ வேணால் பாக் அப்போ வேணால் போயிட்டு அப்போ போனோம்னா மதுரவாயில் ஒன்று அடிக்குதுங்க. ஃபைனலாக முடிச்சிட்டோங்க. இப்போ நம்ம எங்கே இருக்க பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் இருக்கோம். வீட்டுக்கு வந்து ஆயிடுச்சு, ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கே வீட்டுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, வீடியோ ஃபினிஷ் பண்ண மறந்துட்டேன், போயிட்டேன் அப்படியே. ஸோ அதனால் மறுபடியும் வந்து இப்போது அந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணலான்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். நம்ம காலையில் கிளம்புனது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்றரை மணிக்கு கிளம்புனோங்க. ஓகேவா? சி சாரி, நைன் தேர்ட்டிக்கு கிளம்புனோம். அப்படியே போயிட்டு பொறுமையாக கேஸ் பிடிச்சிட்டு இருக்கிற வேலைலாம் அப்படியே முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளே எனக்கு கரெக்டாக பதினோரு மணி ஆயிடுச்சு. பதினோரு மணிக்கு மேலே டியூட்டிஸே எதுவுமே இல்லை. எனக்கு ரொம்ப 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 டல்லு. ஓகேங்களா? ஆ ரொம்ப டல்லாக கம்மியாக தான் இருந்த டியூட்டிஸும். அப்படியே பொறுமையாக பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் நம்ம போகிறப்ப என்ன ஆச்சுன்னா, நம்ம வீட்டுக்கிட்டேருந்தே மாதவரம் வரைக்கும் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. அவங்க ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாங்க. காலையில் ஒரு ஐநூறுரூவா ஓகே ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணாலும் டியூட்டிஸ் அந்தளவுக்கு வரலைங்க, ரொம்ப கம்மி தான். இப்போது நான் ஒரு ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் எவ்வளோ போகிறப்ப கரெக்டாக பதினொன்றரை மணி தான் ஃபஸ்ட்டு டியூட்டியே எடுத்தேன்னா, ஃபஸ்ட்டு டியூட்டி எடுத்தேன். இப்போ ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே கிளம்பி வந்துட்டேன். ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் பண்ணேன். அது அதுக்கு மேலே பண்ண முடியல. எப் டியூட்டிஸும் வரல. டியூட்டிஸ் வந்தாலும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப கம்மி, பத்து கிலோமீட்டருக்கு பத்து ரூபா அந் பதினோரு ரூபா அந்த மாதிரி தான் வருது. அது ஓட்டுறதுக்கு விருப்பமே இல்லை, அது வேஸ்ட்டு தான் ஓட்டுறதும். சரின்ட்டு உட்காந்து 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 பார்த்துட்டு எதெல்லாம் ஓரளவுக்கு ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே வர்ற டியூட்டிஸெல்லாம் எடுத்தோம். அப்படி தான் எடுத்து ஓட்டினேன் இன்றைக்கி முழுக்கமே. ஓகேங்களா?
ஓட்டிகிட்டு ஒரு வழியாக கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நம்ம பஜாஜா இல்லை டிவிஎஸ் எடுக்கலாமா, இப்போ என்னோடய வண்டி வந்து பழைய வண்டியாக இருக்குது, அடிக்கடிக்கு அது பிரச்சனை கொடுத்துட்டே இருக்குது, பஜாஜ் எடுக்கலாமா டிவிஎஸ் எடுக்கலாமான்னு கேட்டிருந்தாரு. பிரதர், இது இப்போ நான் பஜாஜ் வச்சுட்டு இருக்கேன்னா இதுதான் நல்ல வண்டி நான் சொல்ல வரல. ஆனால் இருந்தாலும் உண்மையாக சொல்லணும்னா டிவிஎஸ் பெஸ்ட்டுன்னு தான் எனக்கு தோணுது தோணுது பஜாஜை விட டிவிஎஸ் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் விசாரித்த வரையில் பஜாஜை விட டிவிஎஸ் நல்லா நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் டிவிஎஸ் எடுக்கலாம். ஆனால் ஒரு நீங்கள் ஒரு சப்போஸு இப்போ லோடு ஏதாச்சும் ஏற்று வர மாதிரி இருக்கும், பர்சனலாக சொல்கிறேன், ஒரு உங்களோட ஃபேமிலி பெரிய ஃபேமிலி என்ன இப்போ எங்கன்னா திடீர்னு வெளில போனோன்னா ஒரு ஆறு பேர் ஏழு பேர் ஒன் உட்காரில் உட்கார வச்சு போகிற மாதிரி இருக்கணும்னா நம்ம வண்டி மேக்ஸிமம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஃபேமிலிக்காக ஃபேமிலி யூஸ்க்காக வெளில போகணும் வரணும்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அது டிவிஎஸ்னால் அவ்வளோ பேர் ஏற்ற முடியாது, கொஞ்சம் ஒரு மூணு நாலு பேருன்ற மாதிரி தான் நார்மலாக போகிற மாதிரி தான் போக முடியும். சரி, நான் எனக்கு வந்து பர்சனல் யூஸ்க்கும் நிறைய தேவைப்படும். என்னோடய ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, மூணு மூணு குடும்பம் ஒன்றா இருக்கும். ஸோ ஏதாச்சும் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போனோம் எங்கேயோ போனோம்னா நாங்கள் எல்லாம் ஒன்றா போவோம். அந்த டைமில் எனக்கு ஆட்டோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக நான் மேக்ஸிமம் எடுத்தேன். மற்றபடி எனக்கு சிட்டிக்குள்ளே ஓட்டணுன்னா ஆரி காம்பேக்டாக எடுத்துருக்கணும், அப்படி தான் எடுக்கலாம்னு பிளானில் இருந்தேன். அதுக்கப்புறம் இதை யோசிச்சு தான் சரி இது எடுக்கலான்னு இப்படி எடுத்திருக்கேன். அதனால் உங்களோட யூசேஜ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, அதை பொறுத்து நீங்கள் எடுக்கலாம். ஓகேங்களா? இல்லைண்ணா எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் ஜஸ்ட் ஓட்ட போகிறேன்னா நீங்கள் தாராளமாக டிவிஎஸ் எடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா இருக்குது டிவிஎஸ் நல்லா இருக்குது. அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சாமி நித்யானந்தா, சூப்பராக இருக்குங்க ஐடி. நித்யானந்தா சாமி சொல்லியிருந்தாரு, அவரும் அதான் சொன்னார், டிவிஎஸ் தான் சொல்லியிருந்தார். நான் நிறைய பேர்கிட்ட விசாரித்தேன், அவங்களும் டிவிஎஸ் தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்புறம் நம்ம அண்ணா இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, அண்ணா என்னை பார்த்தாலே பிடிக்காதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா நிறைய கமெண்ட்ல என்னை கழுவி கழுவி ஊற்றுவார். சரி விடுங்க, அதெல்லாம் சகஜம்தான். அண்ணன் பேர் வந்துட்டு குரங்குன்னு நினைக்கிறேன். அண்ணா சொல்லியிருந்தாரு, இன்னும் ஒரு சூப்பர் ஐடியா கொடுத்தாரு, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எடுக்கலான்னு, அது இன்னும் பெஸ்ட்டு எலக்ட்ரிக்கு. எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் மேலே ஒரு இது இல்லை. ஏன்னா இப்போது ரீசெண்டாக இப்போது பைக்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டரி எரிஞ்சுது அப்படின்னு கம்ப்ளைண்ட் இருந்தனால எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. கொஞ்ச நாள் போகணும், இன்னும் கொஞ்சம் வருஷம் போனால் நம்பிக்கையாக எடுக்கலாம், தைரியமாக எடுக்கலான்ற மாதிரி யோசிக்கிறேன். அதனால் கொஞ்சம் வருஷம் போனால் பிறகு நானே கூட எடுக்க எடுக்கணுன்ற பிளானில் தான் இருக்கேன். ஓகேங்களா? ஆனால் அண்ணன் கரெக்டாக சொன்னார். ஏன்னா அது இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் எவ்வளோ சம்திங் கொடுக்குதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பெஸ்ட்டு. ஓகேங்களா? நம்ம வீட்டில் சார்ஜ் போடணுமோ ஒரு நாள் முழுக்க ஜாலியாக சுற்றிட்டு வந்துடலாம், அது பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. அவர் அண்ணன் அண்ணன் சொன்ன மாதிரி நீங்கள் அதே கூட எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இன்னொருத்தர் வந்துட்டு நான் வண்டி எடுத்துரு வண்டி எடுக்க போகிறேன், ஸ்டாண்டில் எதனா ஜாயின் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஆமாங்க, ஸ்டாண்டில் ஜாயின் பண்ணால் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக சங்கத்தில் இருக்கிறது ரொம்ப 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 நல்லது.
ஏன்னா சிட்டிக்குள்ளே ஓட்டணுன்னா உங்களுக்கு சங்கத்தில் இருக்கணும். இப்போ உங்கள் ஏரியாக்குள்ளே லோக்கல் எங்கே ஒரு ஸ்டாண்ட் இருக்கோ அந்த ஸ்டாண்டில் அந்த சங்கத்தில் போயிட்டு ஒரு மெம்பர்ஷிப் வாங்கிடுங்க. ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனைடான்றப்ப ஸ்டா நீங்கள் சங்கத்து மூலியமாக போனால் தான் ஒரு பவராக இருக்கும், உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும். நீங்கள் தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில் நீங்கள் மட்டும் தனியாக போயிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணாலும் உங்களுக்கு சப்போர்ட் ஆள் இருக்க மாட்டாங்க. சங்கன்றப்போ ஒரு ப பத்து இருபது பேர் இருப்போம். அவங்களுக்கும் ஒரு கட்சி மூலியமாகவோ ஏதோ ஒரு இது மூலியமாகவோ பவரான ஒரு எது ஏதாச்சும் ஒரு கட்சியோ ஒரு தொண்டு நிறுவனம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருக்கும். அவங்க மூலியமாக தான் நம்மளுக்கு சப்போர்ட், அவங்க மூலியமாக நம்மளுக்கு சப்போர்ட் கிடைக்கும். ஸோ ஒரு நம்ம தனியாக பேசுறதுக்கு ஒரு பத்து பேர் சேர்ந்து பேசுறதுக்கு ஒரு பவர் இருக்கும் இல்லைங்களா? அதனால் ஒரு சங்கத்தை கண்டிப்பாக நம்மளுக்கு மெம்பர்ஷிப் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு மற்றபடி நீங்கள் சிட்டிக்குள்ளே வந்து ஓட்டுறதுனா ஓட்டலாம், போகலாம், அது உங்கள் விருப்பம் தான். ஓகே, ஆனால் கண்டிப்பாக சங்கம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எப்பவுமே எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. எல்லா every L one every one அதாவது எல்லா ஆட்டோ டிரைவருமே கண்டிப்பாக சங்கத்தில் ஜாயின் பண்ணுங்க. ஒரு எதாக வேணா இருக்கட்டும், எந்த சங்கம் வேணா இருக்கட்டும், ஓகேங்களா? நிறைய சங்கங்கள் இருக்குது, எல்லாம் ஒவ்வொரு கட்சி மூலியமாக வராங்க. ஏற்கனவே அந்த காங் இது நிறைய கட்சி இதெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி நிறைய சங்கம்லாம் இருக்குது, சிஐடியூ அந்த மாதிரி நிறையலாம் இருக்குது. அதில் எது உங்களுக்கு நியர்பை உங்கள் ஏரியாக்குள்ளே எந்த சங்கம் இருக்கோ அவங்ககிட்ட போய் பேசி அமௌண்ட் எவ்வளோ அதை கட்டி அதில் ஜாயின் பண்ணி கார்டு முதல்ல வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா நம்ம ஆட்டோ டிரைவர் கண்டிப்பாக சங்கத்தில் இருக்கணுங்க. ஓகேங்க. அது வந்து மா மாதத்தில் ஒரு வாட்டி அவங்க சந்தா கட்டுவாங்க, மாசி உள்ளன்ற ஒரு அமௌண்ட்டு. ஓகேவா? அது மாதம் மாதம் ஏதாச்சும் ஆட்டோ டிரைவர்ஸ்குள்ளே இருக்க ஏதாச்சும் பிரச்சனை, அதாவது இப்போ புதுசாக அப்டேட்டுன்ற மாதிரி இருந்தால் அந்த இடத்துல போனோம்னா கண்டிப்பாக நமக்கு தெரிய தெரிய வர தெரியாத விஷயம்லாம் தெரிய வரும். நம்ம தமிழ்நாட்டு அளவில் என்ன நடக்குது, ஆட்டோ டிரைவருக்காக ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா, என்ன இருக்கா, அந்த மாதிரி விஷயங்களை வந்து நிறைய அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ அதனால் எல்லாருமே சங்கத்தில் சேருங்க, ரொம்ப நல்லது. நானும் சேர்ந்துருக்கேன். இப்போ எங்கள் ஊருக்குள்ளே லோக்கலாக இருக்கும் போது அந்த ஏற்கனவே நான் வண்டி ஓட்டுறப்ப இங்கே உங்களுக்கு இங்கே ஓட்டிட்டு இருந்தேன்ல, அப்போ இருந்தது அதை அப்படியே ரெனியூல் பண்ணி வச்சுருக்கேன், அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் எல்லாருமே வந்து கண்டிப்பாக சங்கத்தில் சேரணும், சேருங்க. அப்புறம் வேறு எதனா டவுட் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக என்னால் முடிஞ்சால் சொல்கிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேயே மனசே கஷ்டமாயிடுச்சுங்க. ஏன்னா காலையில் போனோம்ல, காலையில் போனோடனே ரெண்டு ஆக்சிடென்ட்டு, கஷ்டமாக இருந்தது. ஒரு பையன் ஸ்பாட் அவுட்டு பாவம், என்ன பண்ணுறது, ஸ்கூட்டியில் வந்து லாரியில் முட்டிட்டான். இத்தனைக்கும் ரோடு காலியாக இருந்தது. நாளைக்கு வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், கொஞ்சம் ஸ்பீடு அவ்வளோ ஸ்பீடு போக முடியாது, கூட்டமாக இல்லாத அவ்வளோ ஸ்பீடு போக முடியாது. காலியாக இருந்தது, பாவம் ஸ்பீடாக போயிட்டு கண்ட்ரோல் இல்லாமல் விட்டுட்டாங்க. இன்னொருத்தர் சும்மா நிற்கிறவங்கள தூக்கி வந்து முட்டிட்டார். கேட்குறேன்னா நான் பார்த்து வரேன்னா ஃபோனை பார்த்துட்டு வந்தம்மா முட்டிட்டு மாட்டுறாரு மனுஷன். ஃபோனை பார்த்துட்டு வந்து எங்கெங்க வண்டி ஓட்ட முடியும்? ஃபோனை அவாய்ட் பண்ணுங்க, ஓகேவா? டிரைவிங் இருக்கிறப்போ ஃபோனை எடுக்காதீங்க, வச்சுட்டு ஓரம் கட்டிட்டு பேசிட்டு வேணா கூட எடுங்க, அதுதான் நமக்கு சேஃப், ஓகேவா இருக்கும். அது இல்லாமல் ஹெல்மெட் போட்டிருந்தாரு, அதனால அவர் கொஞ்சம் ஓகேன்ற மாதிரி ஆயிடுச்சு, பரவாயில்ல. அந்த ரெண்டு பேர் அதில் ஒருத்தருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணோம், செகண்ட் இருந்தார், அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம், அது கொஞ்சம் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. ஓகேங்களா? என்னுடைய ஏர்னிங்ஸ் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி எட்நூறுவாங்க. ஐநூறுரூவா அவங்க கொடுத்தாங்க. இந்த காலையில் சவாரி போனது, இங்கேருந்து கூட்டு போனது ஆயிரத்தி முந்நூறுவா தான் ஓட்ட முடிஞ்சுது இன்றைக்கி. சவாரி ரொம்ப கம்மி தான் இன்றைக்கி. ஓகேங்களா? போதும், அது வரைக்கும் ஆயிரத்தி எட்நூறுவா பண்ணதே பெரிய விஷயந்தான். அதுவே ரொம்ப நாள் காலையிலேருந்து அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட்டே எடுக்கல, அப்படியே வர டியூட்டிஸ் அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தேன், வந்துட்டேங்க. சார் ஓகேங்க, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். சந்தோஷமாக இருங்க, பொங்கலை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வேறு என்ன டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களோட சப்போர்ட் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்களோட சப்போர்ட் எனக்கு கடைசி வரைக்கும் தேவை. நம்ம சேனல் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.